வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆவணி மாதம் அமாவாசை ஆவணி மாதம் 17ஆம் நாள் 02/09/2024 திங்கட்கிழமை Somavara Amavasai. Somavara Amavasai தினத்தன்று நாம் அனைவரும் அரசமர பிரதட்சணம் அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக பிரதட்சணம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசையின் தினத்தன்றும் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்க, அனைத்து தரப்பினரும், அதாவது இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களுக்கு பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். சரி, நாங்கள் தர்ப்பணம் பண்ணலை, அதிகாலையிலேயே எழுந்து சிரசு முதல் பாதம் வரை நீராடிவிட்டு பச்சை அரிசியில் சாதம் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்துக்கு வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் கோமாதா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அநாத ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு அன்னதானம் செய்து வர வேண்டும். நமது அன்றாட பணிகளை மட்டும் அன்றைய தினத்தில் செய்ய வேண்டும். அனைவரும் தங்கள் சமைக்கும் சமையலில் பச்சை அரிசியில் தான் அன்றைய தினத்தில் சாதம் செய்ய வேண்டும். சமைக்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய், இந்த பதார்த்தங்களை தான் சேர்த்து கொள்ள வேண்டும். காய்கறிகளை தான் சேர்த்து கொள்ள வேண்டும். செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன?
அதாவது சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலால். இதை எக்காலத்திலையும் எல்லா அமாவாசை நாட்களிலும் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக அமாவாசை தினத்தன்று எக்காலமும் செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் அமாவாசை என்பது இருட்டு நாள். இந்த இருட்டு நாளில் நாம் எதை செஞ்சாலும் பிரயோஜனம் கிடையாது. இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. ஆகவே அனைவரும் அமாவாசை தினத்தன்று இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அமாவாசை தினத்தன்று கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.